மாதத்துக்குள்ள 7000 8000க்கு மேல வாகனங்களை பறிக்கப்பட்டிருக்குது, தூக்கப்பட்டிருக்குது. இது ஒரு பெரிய அநியாயம். இதுல சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, போலீஸ்ல துணை, போலீஸ்ல சப்போர்ட் எடுத்துக்கொண்டு இந்த வேலை நடக்கப்படுது. இது ஒரு பெரிய பிரச்சனை. இதுக்கு அரசாங்கம் எப்படி பதில் கொடுக்குது? இதுக்கு போலீஸ் மாதிபர் எப்படி இதை பத்தி நடவடிக்கை எடுக்கிறாரு? இதை எப்படி கண்காணிக்கிறாரு? இது அவ்வளவு நல்லம் இல்ல. இந்த பிரச்சனை நாங்க ஒரு முன்னேறும் டெவலப்பிங் கண்ட்ரி, ஆனாலும் நாட்டு மக்கள் கஷ்டப்பட்டு தான் இந்த பணத்தை கட்டுறாங்க. உங்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும், இந்த நாட்டுல கோவிட்-19 பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் பொருளாதாரத்துக்கு பட்ட அடியில பெரிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு நாட்டுல. அந்த சுச்சுவேஷனுக்கு ஃபேஸ் பண்ணி கொண்டு தான் மக்களுக்கு இந்த லீசிங் கட்டுக்கொள்ளா பத்தி பிரச்சனை ஒன்று இருந்துச்சு. அதுக்கு பிறகு அதோட ஈஸ்டர் அட்டாக் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் சேர்த்து இதுல இப்போ ஒவ்வொரு தொழிலில் ஈடுபட்டவங்க இருந்தாங்க. இப்போ இவங்க எல்லாம் வச்சு இந்த சீசர்ஸ் வந்து என்ன செய்யறாங்கன்னா, இப்ப மொத சீசர்ஸ் செஞ்சு கொண்டிருந்த வேலையை இப்ப சட்டப்படியா கிரிமினல் வேலையை செஞ்சுட்டு போறாங்க. சட்டப்படியா பிழைய செய்யறாங்க, சட்டப்படியா பிழைய செய்யறாங்க. නීති අනුකූල විදියට වැරදි වැඩේ කරන්නේ. ඒ කරන්නේ නීති අනුකූල විදියට. සෝ அதை எப்படி செய்யறேன்னா போலீஸை வச்சு செய்யறது. இப்ப எங்களுக்கு தெரியும், கடந்த நாட்கள்ல நான் கண்டோம் காலில் போதல போலீஸ்ல இன்வால்மெண்ட் இருந்துச்சு. அதே மாதிரி ரத்னபுர கலவான போலீஸ் இன்வால்மெண்ட் இருந்துச்சு. இப்ப 2 நாளைக்கு முதல்ல கட்டுக்கோஸ்தர போலீஸ் OIC direct involvement வந்து இருந்துச்சு. அது எங்களோட சபாபத்துமா பொத்துப்பிட்டிய அவர் டைரக்டா இன்வால்வ் ஆகி போலீஸ் மேலிடத்துல பேசி மீடியாவுக்கு கொண்டு வரதுக்கு அப்புறம் தான் அந்த வாகனத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கு போலீஸ் மாதிபர் என்ன சொல்றாரு, அரசாங்கம் இதுக்கு என்ன முடிவெடுக்க போகுது? போலீஸ் வளமையா மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறாங்க. போலீஸுக்கு இந்த வேலை எதனாலும் செய்ய முடியாது. போலீஸுக்கு அதிகாரம் யாரும் கொடுக்கல. அதிகாரம் இருக்கு போலீஸுக்கு வந்திருக்கு, சட்டத்தை அமல்படுத்துற மட்டும் தான். ஆனா இதுக்கு இன்டரிம் ஆர்டர் ஒன்று எடுக்கலாம். இது லீசிங் கட்ட இருக்குன்னா அதை கட்டுறதுக்கு நடவடிக்கை எடுங்க. நீங்க நடவடிக்கை எடுங்க. சீசஸ் போட்டு எடுக்க தேவையில்ல. அந்த கம்பெனி லீசிங் கம்பெனிக்கு எடுக்கலாம். லீசிங் கம்பெனி என்ன செய்யணும்டா, கோர்ட்ஸ்க்கு போங்க. උසාවියට යන්න, අධිකරණයට යන්න. கோர்ட்ஸ்க்கு போயிட்டு கோர்ட்ஸ் மூலமா ஒரு இன்டரிம் ஆர்டர் ஒன்று எடுங்க. அந்த இன்டரிம் ஆர்டரை வச்சு நீங்க சட்ட நடவடிக்கை எடுங்க. அதை விட்டு போட்டு எங்கேயாவது மூலையில முடுக்கல ஒளிஞ்சு நின்று கொண்டு கடைசிக்கு என்ன செய்யற, போலீஸ் சப்போர்ட் வச்சு சரியா அந்த வெஹிக்கலை எக்ஸாக்ட்லி அந்த வார வெஹிக்கலை பார்த்து நோட் பண்ணி பிடிக்கிறேன். பிடித்து வந்து சொல்றேன், இந்த இப்படி நடந்திருக்குது, நீங்க பேமெண்ட் லீசிங் கெட்டு இல்ல, சாவியை கொடுங்க, நீங்க அரியர்ஸ் இருக்குதுன்னு சீசஸோட சீசஸ் வந்திருக்குது, கம்ப்ளைண்ட் ஒன்று போட்டு வந்திருக்கு போலீஸ்ல. போலீஸ் எப்படி பை ஃபோர்ஸா இந்த வேலையை செய்ய முடியும்? ஸோ அதனால ஒரு ரிக்வெஸ்ட், நாங்கள் கண்காணிக்கொண்டு இருக்கிறோம். போலீஸ் சட்டமா அதிபரை மீட் பண்ண போனாரு பொத்துப்பிட்டிய சபாபத்துமா உள்ளுக்கு, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இது திருப்பியும் இதே ஏமாத்தம் நடந்தா கண்டிப்பா இங்க உட்கார்ந்து கொண்டு ஒரு சத்தியாகிரக இன்வால்மெண்ட்டுக்கு நாங்க முடிவெடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இதுல சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனைக்கு ஃபேஸ் பண்ற லீஸ் கட்டுக்கொள்ள இல்லாம கஷ்டப்படுற தமிழ் பேசக்கூடிய மக்கள், முஸ்லீம்களும் தான், நோர்த்லேயும் தான், ஈஸ்ட்லேயும் தான் நிறைய மக்கள் இதுக்கு இன்வால்வ் ஆக வரல. சில பயம் ஒன்று இருக்கும், சில பிரச்சனை இருக்கும். So I am directly inviting you. டைரக்டா எந்த பயமும் இல்லாம எங்களோட வந்து தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட ஃபேஸ்புக்ல மீக்குது, எங்களோட அடுத்த சோஷியல் மீடியாவில் இருக்கு. டைரக்டா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட சபாபதி பொத்துப்பிட்டி இருக்கிறாரு, நாங்க இருக்கிறோம். கண்டிப்பா உங்களுக்கு துணை அணிக்கிறதுக்கு நாங்க எங்கே பொருந்துருவோம்.